குமரியில் ரம்ஜான் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் முஸ்லிம்கள் சிறப்பு தொழுகை செய்து வழிபாடு செய்தனர். முஸ்லிம்களின் முக்கிய பண்டிகைகளில் ரம்ஜான் பண்டிகையும் ஒன்றாகும். ஈகை திருநாளாக இதை கொண்டாடுகிறார்கள். அன்பு, அமைதி, சகோதரத்துவம் ஆகியவற்றை வலியுறுத்தும் விதமாக ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. ரம்ஜான் பண்டிகைக்கு முன்பு ஒரு மாதம் வரை முஸ்லிம்கள் நோன்பு மேற்கொள்வார்கள். நோன்பு சமயத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பு உணவருந்திவிட்டு சூரியன் மறையும் வரை உணவு, தண்ணீரின்றி இருப்பார்கள். பின்னர் மாலையில் இப்தார் விருந்து மேற்கொள்வார்கள். ரமலான் நோன்பு கடைபிடிப்பது முஸ்லிம்களின் ஐந்து கோட்பாடுகளில் ஒன்றாகும். ஒரு மாத நோன்பு கடைபிடித்த பின்னர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு தரப்பினர் ரம்ஜான் பண்டிகையை நேற்று கொண்டாடிய நிலையில் இன்று பெரும்பாலானோர் கோலாகலமாக கொண்டாடுகின்றனர். இதையொட்டி நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஏராளமான முஸ்லிம்கள் கலந்து கொண்டனர். காலையிலேயே ஆயிரக்கணக்கானோர் பள்ளி வாசல்களில் திரண்டு சிறப்பு தொழுகையில் பங்கேற்றனர். மேலும் பெரிய மைதானத்திலும் சிறப்பு தொழுகை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நாகர்கோவிலில் பாவா காசிம் பள்ளியில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஏராளமானோர் பங்கேற்றனர். தொழுகை முடிந்ததும் ஒவ்வொருவரும் கட்டி தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். ஆதரவற்றவர்கள், ஏழைகள், முதியவர்களுக்கு உணவு அளித்து முஸ்லிம்கள் ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடினர். நாகர்கோவிலில் வடசேரி, கோட்டார், இடலாக்குடி, இளங்கடை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பள்ளிவாசல்களில் நடைபெற்ற தொழுகையில் ஏராளமான முஸ்லிம்கள் கலந்து கொண்டனர். இதேபோல மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் ரம்ஜான் தொழுகை நடந்தது. இதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் தனித்தனியாக தொழுகை நடத்திய பிறகு ரம்ஜான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
இந்திய திருநாட்டிலும் இந்த உலகத்திலும் வாழும் எல்லா மக்களுக்கும் ஈகை திருநாளுடைய நல்வாழ்த்துக்கள். ஈகை திருநாள் என்பதே ஏழைகளுக்கு கொடுத்து உபகாரம் செய்யும் நன்னாளா நன்னாளாகும். ஆகவே இந்த நாளில் எல்லோருக்கும் உபகாரம் செய்து எல்லோரும் ஒற்றுமையோடு வாழ்வதற்கான வழிவகைகளை தேடிக்கொள்ள வேண்டும். இஸ்லாம் அதைத்தான் வலியுறுத்துகிறது. பிறமத சமுதாயங்கள் ஜாதி மதங்களை தாண்டி எல்லோரோடும் ஒற்றுமையாக வாழ்வதையே வலியுறுத்துகிறது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த நாட்டிலும் நாம் எல்லோரும் முயற்சிக்க வேண்டும். இந்த ஈதை பிறமத சமுதாயத்தவர்களோடும் இணக்கத்தோடு கொண்டாடக்கூடிய வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியங்களை தருவானாக. ஏழைகளுக்கு உபகாரம் செய்து வாழக்கூடிய நற்பாக்கியத்தை அளிப்பானாக. இந்த நாளில் எல்லோருக்கும் நன்மைகளை அல்லாஹ் வாரி வழங்குவானாக என்கிற வாழ்த்துக்களோடு எல்லா நேயர்களுக்கும் ஈதுல் அல்ஹாவின் ஈதுல் ஃபித்ரனுடைய நல்வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.